மக்களே, இப்போ வந்து கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 10:30 மணி ஆயிடுச்சு. கடல் கிட்ட வந்து இருக்கோம். கடல் அலைய பாருங்க, பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு. சிது, சிது, நல்லா இருக்கு பாரு அலை, அழகா இருக்கு பாரு. இதெல்லாம் அந்த மண்ணரிப்பு வந்ததுன்னா, மண்ணரிப்பு இது எல்லாமே மண் அரிச்சிருக்கு, இது வரைக்கும் அரிச்சிருக்கு.
இந்த அரிச்சிருந்தா
ஆ.
கடல் உள்வாங்கிடும்.
ஸோ மக்களே, இப்போ டைம் வந்து 10:45 ஆயிருச்சு. நம்ம திருச்செந்தூர் கடற்கரையை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து கோபுரம் இருக்கு. இந்த கேப்ல வந்து யாரும் குளிக்க கூடாது, குளிக்கிறதுக்கு அலௌட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடல் அலைய பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. பகல்ல நம்ம பார்க்கறத விட நைட் வந்து வேற லெவல் வியூவா இருக்கு. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அங்க வந்து நிலா பாருங்க, பௌர்ணமி வரப்போகுது இல்லையா? ஸோ அதனால நிலா பாருங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. உண்மையிலே நான் பிறந்ததுல இருந்து இப்பதான் முதல் டைம் திருச்செந்தூர்ல வந்து நைட் ஸ்டே பண்றேன். இது வந்து எனக்கு மிகப்பெரிய பாக்கியமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மால் பவரே வேற லெவல். முருகருடைய பவர் வந்து வார்த்தையால சொல்லவே முடியாது. நம்ம நினைச்சதை விட பல மடங்கு நமக்கு வந்து என்ன சொல்றது, அந்த அளவுக்கு நமக்கு வந்து முருகர் நம்ம கேட்டதை விட அதிகமா நமக்கு தருவாரு. நான் திருச்செந்தூர் வரணும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா நான் திருச்செந்தூர்ல வந்து நைட்டு ஸ்டே பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இதே எனக்கு வந்து அந்த ஐடியாவே எனக்கு கிடையாது. ஆனா முருகரா வந்து அந்த ஐடியாவை எனக்கு கிரியேட் பண்ணி இங்க வந்து தங்கியாச்சு. காலையில போய் சாமி தரிசனம். இந்த ஒரு போட் வருதுன்னே. ராஜாவா? ராஜாப்பா. நம்ம திருச்செந்தூர்ல நைட் வியூ பாருங்க, கடல் எவ்வளவு அழகா இருக்குன்னு. சாமி தரிசனம் காலையில தான். திருச்செந்தூர் முருகா, திருச்செந்தூர் முருகா.
அது இல்ல, கடல்.